ஆந்திரா மாநிலம் அனந்தபுரம் அருகே இருக்கும் லெபாக்ஷி கோயில் 500 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான சைவத்தலம். ஆனால் இந்த கோயிலின் உள்ளே இருக்கும் ஒரே ஒரு தூண் உலகம் முழுவதும் ஆராய்ச்சியாளர்களை அதிர்ச்சியடைய வைத்தது. அந்த தூண் தரையை தொடாமல் மிதக்கிறது. ஆம், கோயிலின் 70க்கும் மேற்பட்ட கல் தூண்களில் ஒன்றே மிதக்கும் தூண். அதன் கீழே ஒரு துணி அல்லது காகிதம் வைக்கலாம், அது எளிதாகப் போய் மறுபுறம் வரும். ஆனால் தூண் நிலையை இழக்காமல் அங்கேயே நிற்கும். பழமையான கலைஞர்கள் சொன்னது போல இது விஜயநகர காலத்தில் கட்டப்பட்டது. அந்த கால கட்டிட நிபுணர்கள் காந்தக்கல் மற்றும் சரியான மைய சமநிலை கணக்குகளை பயன்படுத்தியிருப்பார்கள் என்று விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். ஆனால் இன்று வரை யாரும் அந்த தூண் எப்படி தரையை தொடாமல் நிலைத்து நிற்கிறது என்று முழுமையாக விளக்க முடியவில்லை. சிலர் நம்புகிறார்கள், அந்த தூண் பொய்யை எதிர்க்கும் சாபத்துடன் கட்டப்பட்டதாம். யாராவது உண்மையில்லாமல் சத்தியம் செய்தால் அந்த தூண் அசையும் என்று பழைய கதை சொல்கிறது. மறைந்த கலையறிவா அல்லது தெய்வ சக்தியா? லெபாக்ஷியின் அந்த ஒரு தூண் இன்னும் புவியீர்ப்பு விதியையே சவால் செய்கிறது.